கணவன் மனைவிக்குள்ள அந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா தீர்வதற்கு மிக முக்கியமாக பழனிமலை மேலே இருக்கக்கூடிய போகர் மலை இருக்கார் இல்லையா, அந்த போகரில் இருக்கக்கூடிய அந்த மரகத லிங்கத்தையும் தாய் புவனேஸ்வரியும் ஆறு பௌர்ணமிகள் சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ஆறு பிரச்சனை, ஆறு பௌர்ணமிக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆறு பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாராம். அப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு வகையில் தசாபுக்தி சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, ஏதோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது அப்படின்னா பழனி முருகனை வந்து பார்த்திங்கன்னா ஆறு பௌர்ணமிக்கு கண்டிப்பாக தரிசனம் செய்வதோடு மட்டுமல்லாமல் அந்த போகர் பூஜை செஞ்ச மரகத லிங்கத்தையும் புவனேஸ்வரியும் தொடர்ந்து வழிபடணும். அப்போ ஒரு பௌர்ணமி பழனி முருகன், இன்னொரு பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வரி, அப்படி போயிட்டு வாங்க. அப்படி போனீங்க அப்படின்னா இதை போயிட்டு முடிச்சுட்டு ஆறு பௌர்ணமி முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே ஆறு டைம் புவனேஸ்வரி, ஆறு டைம் போகர், இதை வழிபட்டு வர்றதுக்குள்ளே அந்த கணவன் மனைவிக்குள்ளே மிகப்பெரிய ஒரு கேப்பு, அந்த பிரச்சனை, சும்மா சும்மாவே சண்டை போடுறது, அர்த்தம் புரியாமல் சண்டை போடுறது, இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிவர்த்தி ஆகும்.